இந்த அஞ்சலியோட மொத்த பிளானுமே இப்போ இந்த பைரவிக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்படி இருந்துமே கூட எதுக்காக இப்போ பைரவி இருந்துட்டு அஞ்சலிய பொளந்து கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க நம்ம கௌதம வந்து இப்ப அதாவது இந்த பத்திரத்த எல்லாத்தையுமே கொண்டு வந்து இந்தாடா இத நீயே வச்சுக்கோ அப்படின்ற மாரி வந்து குடுக்கும்போது, இந்த அஞ்சலி வந்து இப்ப ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சுறா. என்ன மாமா நீங்க வந்து இப்ப என்ன அந்த பத்திரத்த கொண்டு வந்து குடுத்துட்டா, நீங்க நெனச்சது எல்லாமே கரெக்ட் அப்படின்ற மாரி நெனச்சிட்டு இருக்கீங்களா? அதுதான் கிடையவே கிடையாது. அதே மாரி வந்து இப்ப நீங்க இங்க சீன கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. கார்த்திக் இது எல்லாத்தையுமே நம்புறதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த கார்த்திக் மாரி முட்டாளுன்னு நெனச்சுட்டீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் தெளிவா இருக்காரு. இந்த மொத்த சொத்தையுமே அவங்க பேருக்கு கார்த்திக்கோட பேருக்கு மாத்துனா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து நம்புவோம். அப்படி தானே கார்த்திக்? அப்படின்ற மாரி சொல்லும்போது, கார்த்திக் வந்துட்டு ஆமான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த மொத்த சொத்தையுமே நம்ம கார்த்திக்கோட பேர் எழுதி எழுதி வச்சுடுறாங்க. அது உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. அப்படி எழுதி வச்சதுக்கு அப்புறமா, இதுக்கப்புறம் நான் எதுக்காக இந்த வீட்ல இருக்கணும்? எனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாரி சொல்லி இலக்கியாவ கூட்டிட்டு நம்ம கௌதம் இப்போ வெளிய போற ஒரு நேரம் வந்தாச்சு. இந்த ஒரு காரணத்தினால தான் அஞ்சலிய போட்டு அடி அடி அடிச்சு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? இலக்கியாவ மட்டும் இந்த வீட்ட விட்டு விரட்டுனா போதும்னு சொன்னேன். ஆனா கௌதமும் சேர்த்து விரட்டிட்டல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி தான் இப்போ விரட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த அஞ்சலிய. இத.